ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் வினை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூட்டியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு Dr. Saidai Raja அன்போடு பேசுகிறேன். இந்த எபிசோடில் குரு வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றி பேச போகிறோம். குரு இது நாள் வரைக்கும் வக்ரகத்தில் இருந்தார், ரிஷபத்தில் தான் இருக்கார். இப்போது ரிஷபத்தில் வக்ர நிவர்த்தி இருக்கிறார். அப்போது 11/2/2025 முதல் 11/5/2025 வரைக்கும் 90 நாள் இங்கே தான் இருப்பார். இப்போ 11/5/2025 குரு பயிற்சி வருகிறது. அது மிதுனத்துக்கு செல்ல போகிறது. அப்போ அந்த 90 நாளுக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு சுபத்துவமான தன்மை இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை பார்க்க போகிறோம். இதுவரை எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த எபிசோடில் நம்ம குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அல்லவா 11/2/2025. அப்போது வக்ரம் இது நாள் வரைக்கும் வக்ரத்தில் இருந்து சில ராசிகளுக்கு ஓஹோன்னு நன்மைகளையும் அளித்திருப்பார், சில ராசிகளுக்கு பிரச்சனைகளையும் தந்திருப்பார். ஏன்னா வக்ரம் என்பது ஒரு கிரகம், வக்ரம் என்பது அதாவது முன்வீட்டு பலனை செய்யக்கூடியது. அதாவது ஒரு கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் ரெண்டாம் இடம் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி நிம்மதின்னு சொல்லணும். ஆனால் அதுவே வக்ரம் ஆயிடுச்சுன்னா ஆப்போசிட்டாக சொல்லணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பண வரவு இல்லைங்க, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை அப்படி சொல்லணும். அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் ஒரு மாறுபட்ட பலனை தரும் அப்படின்னும் போது இது நாள் வரைக்கும் வக்ரம் பெற்று சில ராசிகளுக்கு தீய பலன்களை தந்தது. ஆனால் அதே கிரகம் ஆதிபத்தியம், அசுப ஆதிபத்தியமாக இருந்து வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது நல்ல பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பகவானுக்கு பொன்னன், அந்தணன், குரு, வியாழன் இப்படி பல பெயர்கள் இருக்கிறது. இருக்கிற கிரகங்களிலேயே மிக மிக சுபத்துவம் வாய்ந்த கிரகம் என்று எது என்று சொன்னால் குரு பகவான் தான். இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரமாக இருந்து இப்போ 11/2/2025 வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். இந்த வக்ர நிவர்த்தி பெற்றதால் எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகள் தரும், எந்தெந்த ராசிகளுக்கு இது நியூட்ரலாக இருக்கும், இல்லை தீய பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. அதை நம்ம ஒவ்வொரு ராசியாக சொல்லலாம் வாங்க. கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு இந்த குரு பகவான் ரிஷபத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நன்மைகள் நடக்குமா, இல்லை எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமா? உங்களுக்கு 7ஆம் இடத்த அதிபதி குரு 9ல் இருக்கார். அதாவது முதல்ல இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நம்ம ஒரு பலனை சொல்கிறோம். ஏழுக்குடையவன் பாதகாதிபதியாக இருந்து 9ல் இருக்கிறதால இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 90 நாளும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும், பஞ்சாயத்து நடக்கும், இல்லை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு, அதாவது எல்லாரும் போக மாட்டாங்க, பிரியணும்னு இருக்கக்கூடியவர்கள் பிரியக்கூடிய சூழ்நிலை வரும். இல்லை சண்டை சச்சரவு வர்றது சகஜம் அப்படின்னா இப்போ இந்த 90 நாளும் கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். நண்பர்கள்கிட்டே நண்பர் நல்லது நல்லது செய்கிறேன்னு நினச்சி அவர் உங்களுக்கு கடைசியில் பிரச்சனையை கொண்டு வருவார். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. ஆன போதிலும் உங்களுக்கு இந்த கூட்டு தொழில் செய்கிறீங்க பாருங்கள், கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ரொம்ப பிரச்சனை, கடும் வாக்குவாதம், கடும் போர், கடும் பிரச்சனை நடக்கும் இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. ஆனால் லக்னத்தை குரு பார்க்குறது சிறப்பு, 5ஆம் இடத்தை குரு பார்க்குறது சிறப்பு. ஓரளவுக்கு போன ஜென்மத்து பலன்படி நல்லது நடக்கணும்னா நல்லது நடக்கும். இப்போ கன்னி ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பலனை பார்க்கலாம். ஏழுக்குடையவன் 9ல் இருக்கான், நாலுக்குடையவன் 9ல் இருக்கான், 4ஆம் இடத்து அதிபதி 9ல் இருக்கான் அப்படின்னு சொன்னாக்கா அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் வரும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, உயர்கல்வி படிப்பாங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, ரொம்ப அமக்கலமாக இருக்கும். ஏழுக்குடையவன் 9ல் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் ஒரு சிலருக்கு இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக நடக்கும். நண்பர்கள் ஆதாயமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லணும்.
இந்த ராசியை குரு பார்க்குறார், அது ஒன்றே போதுங்க. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், மியூசிக்கு, டான்ஸு, இப்படி சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற அன்பர்களுக்கும் ஒரு பொற்காலம். நினைச்சதை சாதிக்க முடியும். வேலை வாய்ப்புகள் நல்ல சிறப்பாக கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய நிலையும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உயர்கல்விக்காக கூட ஒரு சிலர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். ராசியை குரு பார்க்கறது சிறப்பு. இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தையும் குரு பார்க்குறார். அப்போ உங்களுக்கு நல்லதே நடக்குமா? நல்லதே நடக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லணும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறதால சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு பொக்கிஷமான காலம், சந்தோஷமான காலம். நீங்களே அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தா சந்தோஷமாக தான் இருப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். மற்றபடி உங்களுக்கு வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க அன்பர்களுக்கு தாராளமாக போங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே ஒரு கான்செப்ட் தான். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். நாலுக்குடையவன் 9ல் இருக்கிறதால வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ஒரு பொழப்பு ரொம்ப நல்லா நடக்கும், ரொம்ப நல்ல சம்பாத்தியம். அந்த 90 நாளும் கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமா என்று சொன்னால் அற்புதமான காலம். ஆனால் கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், நண்பர்கள்கிட்ட பிரச்சனை வரும், கூட்டுத்தொழில் செய்கிறவங்களுக்கு பிரச்சனை வரும். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி எதிர்பார்ப்பு, அதாவது ஒரு சிலர் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்ப்பாங்க. தனியார் துறையாக இருக்கட்டும், அரசு துறையாக இருக்கட்டும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா? கிடைக்கும். நல்ல இடத்துக்கு கிடைக்கும். ப்ரொமோஷன் எதிர்பார்ப்பீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். அதாவது பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். இது வரைக்கும் செல்வாக்கு இல்லாமல், அதாவது மேலதிகாரி சக ஊழியர்களால் பாராட்டப்படுவீர்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பாக்கியமான சூழலாக பாக்கியமான சூழல். தந்தையால் நல்லது நடக்கும், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் பிறக்கும் அப்படின்னு சொல்லணும்.
மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சிறப்பான காலமாக நல்லா இருக்குமா? நல்லாவே இருக்கும், அற்புதமாக இருக்கும். நல்ல பண வரவு, பொருள் வரவு நிச்சயமாக எதிர்பார்த்த அந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது. அப்போ 2, 9 சிறந்து விளங்குகிறது. மேன்மையான குடும்பம், மேன்மையான வருமானம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை, இப்படி சந்தோஷகரமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம அந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு, கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடந்தாலும் கூட கணவன் மனைவி இடையே கொஞ்சம் பிரச்சனை வரும். விட்டு கொடுத்து போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை.